பேச போய் என் உரையை முடிக்கிறேன். நான் இன்று மதிப்புரையாற்ற இருக்கும் புத்தகத்தின் பெயர் பேச்சு கலையை வளர்ப்போம். இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். இந்த புத்தகத்துல 80 பக்கம் இருக்கு, 19 அத்தியாயம். இந்த புத்தகத்தோட விலை 60 ரூபா. இப்போ நான் பேச தொடங்கிறேன். கலை என்பது கலைக்காக தான், விளக்கு என்பது விளக்குக்காக மட்டும் பேசுவது போலாது. விளக்கு ஒளி தருவதற்காக தான். அதே போல கலையும் சமுதாயத்துறையில், அரசியல் துறையில், பொருளாதாரத்துறையில் அறிவு ஒளிய, ஆராய்ச்சி ஒளிய, சிந்தனை ஒளிய, செயலாற்றும் ஒளிய தரவாட்டதாக கூடியதாக உள்ளது. மேடையில் பேசுவது ஒரு கலைதான். இசையில, நடனத்துல, நாடகத்துல அதற்குரியோர் ஏற்கனவே பயிற்சி பெற்று திரும்ப திரும்ப அதே ஆடலை, அதே பாடலை, அதே நடிப்பை அந்தந்த நிகழ்ச்சிக்கேற்ப காட்ட முடியும். பள்ளியிலேயே பேச்சு போட்டி பரிசளிப்புன்னு ஆரம்பமாகி விடுகிறது. ஜனநாயகம் வளர்ந்து வரும் இந்த யுகத்துல எல்லாவற்றையும் பேசியே முடிவெடுக்க வேண்டும் இருக்கிறது. விரைந்து தொழில் கேட்கும் ஞானம் இணைந்திருந்து சொல்லுதல் வல்லார்பேன் என்றார் வள்ளுவர். கருத்தை அழகாக அமைத்து இனிமையாக சொல்லுவன உலகம் பெற்றா அவனுடைய ஏவலை உலகம் விரைஞ்சு கேட்கும், அவ்வாறு நடக்கும் என்பது இந்த குறளின் பொருள். 1970ல மேல்நாடுகள் எல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் போது லண்டன்ல பல பகுதிகளை பார்வையிட வாய்ப்பு கிடைச்சது. அதுல ஹைட் பார்க் என்னும் ஒரு அழகான இடம். இந்த ஹைட் பார்க்கை சொற்பொழிவு கூடன்னு கூட சொல்லலாம். அங்கெல்லாம் முக்காலி மீது அல்லது ஒரு மேசை மீது அல்லது ஏதாவது ஒரு பீடத்து மீது உரத்த குரலில் யாராவது ஒருவர் பேசிக்கொண்டு இருப்பார். நமது ஊர் தெருக்களில் வித்தை காட்டுவன சுத்தி கூட்டம் இருப்பது போல அங்கும் கூடியிருக்கும். அந்த சொற்பொழிவாளர் அந்த இடத்தை அங்க பயிற்சி கூடமாவே ஆக்கி கொண்டு பேசுகிறார். அந்த இடத்துல அங்க எதை பேசினாலும் தடை இல்லை. இந்த புத்தகத்துல 67 பக்கத்துல 7 பொன்மொழி இருக்கு. அதுல எனக்கு 2 பொன்மொழி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஒன்னாவது என்னன்னா, நாவானது 3 அங்குலம் எனில் 6 அடி உயரம் உள்ள மனிதனே கொல்லக்கூடியது. இது இந்திய பொன்மொழின்னு நினைக்கலாம், ஆனா இல்ல, இது ஒரு ஜப்பான் பொன்மொழி. இன்னொன்னு என்னன்னா, உன் நாவை காப்பாற்று, உன் நண்பனை காப்பாற்றுவாய். இது இந்திய பொன்மொழி என்று எல்லா வாய்ப்பளித்தமைக்கும் வாய்ப்பு கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.